Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, திடீர்னு நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டாங்க, நமக்கு masala vada செய்கிறதுக்கு பருப்பு ஊற வைக்க நேரம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இந்த வடையை ஒரு 10 நிமிஷத்தில் masala vada டேஸ்ட்டில் நல்லாவும் டேஸ்ட்டாகவும் கிறிஸ்பாகவும் இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ பாருங்கள், அதுக்கு அரைக்கிறதுக்கு நான் மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு 4 காஞ்ச மிளகாய் வச்சுருக்கேன், அதை சேர்த்துறேன். அதுக்கப்புறம் 2 துண்டு பட்டை, ஒரு 4 லவங்கம், சின்ன துண்டாக இஞ்சி, ஒரு 5 பல்லு பூண்டு வச்சுருக்கேன். இதை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை நான் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இந்தளவுக்கு கொர கொரப்பாக நான் அரைச்சிட்டு வந்துட்டு இப்போ இதில் நான் ஒரு கப் அளவுக்கு கேரட் திருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்றேன். இப்போ இதை போட்டு ஒரு சுற்றி சுற்றிட்டு வந்துடுறேன். இப்போ கேரட்டையும் பாருங்கள் சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ கேரட் எடுத்த கப்லேயும் ஒரே கப் அளவுக்கு இந்த மாதிரி pottukadalai வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துட்டு இப்போ நான் இதை சுற்றி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ அந்த பவுலில் மாற்றிக்கலாம். பாருங்கள், தண்ணி ஊற்றாமே ஓரளவுக்கு ஈரப்பதமாக இருக்குது நமக்கு. இப்போ இதில் நான் ஒரு பெரிய வெங்காயமும் கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம் மல்லியில் வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். இதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் போடுறேன். இது காரம் கம்மியாக தான் இருக்கும், காரம் அதிகமாக தான் ஒன்று மட்டும் சேர்த்துக்கோங்க, ஏன்னா நம்ம மிளகாய் வர சேர்த்துருக்கோம். இதில் நான் கொஞ்சமாக தண்ணி தொளிச்சிக்கிறேன். இப்போ பாருங்கள், மாவு நான் லைட்டாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிக்கிட்டு நம்ம வடை தட்டி பார்க்கணும், தட்டுறதுக்கு வருதான்னு. பாருங்கள், நல்லா தட்டு வருது. நமக்கு இது கரெக்டான பதத்தில் இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி எல்லாம் பால் மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம்.
இப்போ கடாயில் பாருங்கள் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும்போது நம்ம இந்த பிடிச்சி வச்சுருக்க இந்த பால்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணும், இல்லைன்னா பிரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு இந்த மாதிரி வடையை நல்லா ஷேப்பாக நல்லா தட்டி போட்டுக்கலாம். இப்போ இந்த பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு இந்த பருப்பு வடை, அந்த கடலைப்பருப்பு வடை செஞ்சு சாப்பிடும்போது கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கும், வயிறு உப்பசம் அந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போ அவங்க வந்து வடை சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்கும், ஆனால் சாப்பிட முடியாது. இப்போ இந்த மாதிரி நம்ம வடை செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி கேரட் துருவி போட்டுக்கணும், நல்லா கொஞ்சம் healthy யாகவும் இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்கள்லாம் வந்து காய் சாப்பிட மாட்டாங்க, அப்போ இந்த மாதிரி கேரட் துருவி நம்ம வடை செஞ்சு தரலாம். இப்போது இந்த வடை ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான நம்ம வடை ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.